தமிழகத்தில் திமுக கூட்டணியில் காங்கிரசுக்கு இன்னும் தொகுதிகள் ஒதுக்கப்படவில்லை. முதல் கட்ட பேச்சுவார்த்தை நடைபெற்ற நிலையில் அதன் பிறகு பேச்சுவார்த்தைக்கு அழைக்கப்படவில்லை. திமுக கூட்டணியில் காங்கிரசுக்கு 8 தொகுதிகள் தருவதாகவும் அதில் ஒரு தொகுதியை மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமல்ஹாசனுக்கு வழங்க வேண்டும் என்றும் நிபந்தனை விதிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. கடந்த மக்களவை தேர்தலில் தமிழகம், புதுச்சேரியில் காங்கிரஸ் 10 இடங்களில் போட்டியிட்டு 9 இடங்களில் வெற்றி பெற்றுள்ள நிலையில் இந்த தேர்தலில் தமிழகத்தில் மட்டும் 12 இடங்களாவது கொடுக்க வேண்டும் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் சார்பில் வலியுறுத்தப்பட்டதாக தெரிகிறது. இந்நிலையில் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை அவசர பயணமாக கடந்த திங்கட்கிழமை கட்சி தலைமை அழைப்பின் பேரில் டெல்லி புறப்பட்டுச் சென்றார். உடன் கட்சியின் மாநில பொருளாளர் ரூபி மனோகர், சட்டப்பேரவை காங்கிரஸ் தலைவர் ராஜேஷ்குமார் ஆகியோரும் சென்றனர். அங்கு கட்சியின் மேலிட பொறுப்பாளர்கள் அஜய்குமார், சிரிவெல்ல பிரசாத், கட்சியின் அகில இந்திய பொதுச் செயலாளர் KC Venugopal ஆகியோருடன் கலந்தாலோசனை செய்தனர். இறுதியாக கட்சியின் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவை சந்தித்து பேசியதாகவும் கூறப்படுகிறது. இந்த டெல்லி பயணத்தின் போது தொகுதிகளை குறைத்து குறைத்தே தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சியை இல்லாமல் செய்துவிட்டீர்கள். இந்த தேர்தலில் தமிழகத்தில் 10க்கும் குறையாமல் தொகுதிகளை பெற வேண்டும் என்று கட்சி தலைமை அறிவுறுத்தி அனுப்பியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இன்று காலை செய்தியாளர்களை சந்தித்த மாநில காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை, திமுக காங்கிரஸ் கூட்டணி வலுவாக இருக்கிறது. ராகுல் ஸ்டாலின் அண்ணன் தம்பி போல செயல்படுகிறார்கள். கூட்டணி பேச்சுவார்த்தையில் எந்த தொய்வும் இல்லை. 2 நாட்களில் எங்கள் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தமிழகம் வருவார் என்று தெரிவித்தார்.